ஹலோ மக்களே, பிரபஞ்சத்தின் ஆசிகள் உங்களை அடையட்டும். Sakthi good vibes audio சேனலுக்கு உங்களை வரவேற்கும் நான் உங்கள் சக்தி. தொடர்ந்து கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அத்தியாயம் எட்டு. சுதமதையின் கதை. வயந்தமாலையை அனுப்பிவிட்டு உள்ளே திரும்பிய மாதவி எதர்ச்சியாக தன் மகள் மணிமேகலையின் முகத்தை கவனித்தாள். அவளுடைய கண்கள் இரண்டிலும் கண்ணீர் நிற்காமல் வழிந்து கொண்டிருந்தது. மணிமேகலை, அழுகிறாயா என்ன? அவசரமாக கண்களை துடைத்து கொண்டாள் மணிமேகலை. இல்லையம்மா. மாதவி தன் மகளுக்கு அருகே உட்கார்ந்தாள். என்னாச்சு அம்மா, இந்த நேரத்தில் ஏன் அழுகை? பக்கத்தில் உட்கார்ந்திருந்த சுதமதி அவளுக்கு பதில் சொன்னாள். அம்மா, நீங்கள் வயந்தமாலையிடம் பேசிக் கொண்டிருந்ததையெல்லாம் மணிமேகலையும் கேட்டாள். அவளுக்கு அப்பா அம்மா ஞாபகம் வந்துவிட்டது. அவர்கள் அடைந்த துயரங்களை எல்லாம் நினைத்து அழுகிறாள். அன்போடு மணிமேகலையின் தோள்களை வருடினாள் மாதவி. அசட்டு பெண்ணே, அதெல்லாம் பழைய கதை, இப்போது அதை நினைக்க கூடாது என்று அவளுடைய கண்ணீரை துடைத்தாள். இதோ பார், நீ தொடுத்து வைத்த பூமாலையெல்லாம் உன்னோடு கண்ணீர் பட்டு வீணாகிவிட்டன. இனிமேல் இதை எப்படி பயன்படுத்த முடியும்? மணிமேகலையின் சிந்தனையை மாற்றுவதற்காக மாதவி அவளை வெளியே எங்கேயாவது அனுப்பி வைக்க நினைத்தாள். இந்த மலர் மாலைகளுக்கு பதிலாக புது மாலைகளை தொடுக்க வேண்டும். அதற்காக தோட்டத்திற்கு போய் நல்ல பூக்களாக பார்த்து பறித்து கொண்டு வா. மாதவி இப்படி சொன்னதும் சுதமதிக்கு அதிர்ச்சி. அம்மா, உங்கள் மகள் மணிமேகலையின் அழகை பார்த்தால் எப்பேற்பட்ட ஆண்களும் செய்தவறியாது உறைந்து போய் நின்று விடுவார்கள். அப்பேற்பட்ட அழகியாகிய இவளை இந்த நேரத்தில் தனியாக அனுப்புகிறீர்களா? வேண்டாம் அம்மா என்று அலறினாள். ஏன் சுதமதி, இவள் தனியாக வெளியே போனால் என்ன தவறு? யாரையாவது மணிமேகலையை பிடித்து தின்று விடுவார்களா? கேலி பேச்சு வேண்டாம் அம்மா. என்னுடைய கதையை கேட்டால் நீங்கள் இப்படி பேச மாட்டீர்கள். சுதமதியின் கண்களிலும் நீர் தாரை தாரையாக கொட்ட ஆரம்பித்திருந்தது. சுதமதி, உனக்கு என்ன ஆயிற்று? ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாய்? தயவு செய்து உன்னுடைய கதையை சொல் என்று கேட்டாள் மாதவி. அம்மா, நான் சம்பை என்ற ஊரை சேர்ந்தவள். என்னுடைய அப்பா பெயர் கௌசிகன். அப்பா என்னை ரொம்ப பாசத்தோடு செல்லம் கொடுத்து வளர்த்தார். நானும் கவலையறியாத பறவையாக, பயமில்லாத இளம் பெண்ணாக வளர்ந்தேன். ஒரு நாள் பூ பறிப்பதற்காக நான் வெளியே சென்றிருந்தேன். அப்போது அந்த மலர்வனத்தில் என்னை தவிர வேறு யாரும் இல்லை அம்மா. அந்த நேரத்தில் இந்திர விழாவை பார்ப்பதற்காக வந்த மாதுரு வேகன் என்பவன் அந்த தோட்டத்திற்கு வந்தான். என்னை பார்த்ததும் தூக்கி கொண்டு வானத்தில் பறந்து விட்டான். சின்ன பெண், என்னால் என்ன செய்ய முடியும்? அவனுடைய விருப்பத்துக்கு இணங்கினேன். என்னை வசப்படுத்தி நாசம் செய்த அவன் கடைசியாக என்னை இங்கே இறக்கிவிட்டு மறைந்து விட்டான். சுதமதி தன்னுடைய கதைகளை சொல்லிக்கொண்டு கண்ணீரை துடைத்து கொண்டாள். அதனால் தான் சொல்கிறேன் அம்மா, தயவு செய்து இந்த நேரத்தில் மணிமேகலையை தனியே எங்கும் அனுப்பாதீர்கள். ஆனால் இந்த மலர் மாலைகளை எல்லாம் இப்போது பாழாகிவிட்டதே. புது மாலைகள் கட்டுவதற்கு வேறு பூக்கள் வேண்டுமே. அதனால் என்ன, நானும் அவளோடு துணைக்கு போகிறேன் என்றாள் சுதமதி. நாங்கள் இருவரும் தோட்டத்திற்கு போய் பூ பறித்து வருகிறோம். சுதமதி இப்படி சொன்னதும் தான் மாதவிக்கு நிம்மதி திரும்பியது. இருவரும் ஜாக்கிரதையாக போய் திரும்பி வாருங்கள் என்று சொல்லி வழி அனுப்பினாள். இப்பொழுது மணிமேகலைக்கு ஒரு சந்தேகம். நாங்கள் எந்த தோட்டத்திற்கு போய் பூ பறிப்பது? இதில் என்ன சந்தேகம்? நீயும் நானும் இப்போது உவவனத்திற்கு தான் போக வேண்டும் என்றாள் சுதமதி. ஏன் அப்படி சொல்கிறாய்? பூம்புகாரில் உய்யானவனம், சம்பாதிவனம், கவேரவனம் என்று பலவேறு மலர் தோட்டங்கள் இருக்கின்றனவே, அங்கெல்லாம் போனால் என்னவாம்? மணிமேகலை, நீ சொன்ன மற்ற எல்லா தோட்டங்களையும் விட மிகச் சிறந்த ஒரு பூஞ்சோலை உவவனத்தில் இருக்கிறது. அங்கே ஒரு அற்புதமான பளிங்கு மண்டபமும் உண்டு. உனக்கு தெரியுமா? பளிங்கு மண்டபமா? மணிமேகலையின் கண்கள் ஆவலில் பெரிதாக விரிந்தன. நான் இதுவரை பார்த்ததில்லையே. அந்த மண்டபத்தில் என்ன சிறப்பு? எல்லாமே சிறப்புதான் என்றாள் சுதமதி. அதற்குள் உட்கார்ந்து கொண்டு நாம் என்ன பேசினாலும் வெளியே இருப்பவர்களுக்கு கேட்காது. அட, நிஜமாவா? ஆமா மணிமேகலை, அந்த மண்டபத்திற்குள் தாமரை வடிவத்தில் ஒரு பீடம் இருக்கிறது. அந்த பீடத்தில் நாம் மலர் மொட்டுகளை வைத்து வணங்கினால் அவை உடனடியாக பூத்துவிடும். நேரடியாக பூக்களையே வைத்து வணங்கினால் அந்த பூக்கள் என்றைக்குமே வாடாது. பல வருடங்கள் ஒளி குன்றாமல் மலர்ந்து நிற்கும். வண்டுகளும் அதை மொய்க்காது. அந்த பீடத்திற்கு வேறு என்னென்ன சிறப்புகள் உண்டு? நீ இப்போது குறிப்பிட்ட ஒரு தெய்வத்தை நினைத்து கொண்டு அந்த பீடத்தில் ஒரு மலரை வைத்தால் அந்த மலர் நேரடியாக அந்த தெய்வத்தின் காலடிக்கு சென்று சேர்ந்துவிடும். ஒருவேளை நான் எந்த தெய்வத்தையும் நினைக்காவிட்டால் அப்போது அந்த மலர் எங்கேயும் போகாது, அங்கேயே இருக்கும் என்றாள் சுதமதி. இந்த பீடத்தை அமைத்தது மயன் என்கிற தெய்வ சிற்பி, தெரியுமா? சுதமதி சொல்ல சொல்ல மணிமேகலைக்கும் அந்த உவவனத்தை, பளிங்கு அறையை, தாமரை பீடத்தை பார்க்க வேண்டும் என்கிற ஆசை பிறந்தது. சீக்கிரம் வா, போகலாம் என்று சுதமதியின் கையை பிடித்து கொண்டு தெருவில் இறங்கினாள்.